இன்றைக்கு நாம் இங்கே சிந்திக்க இருக்கின்ற இந்த தலைப்பிலே முதல் வார்த்தையாக இருப்பது மந்திரத்தமிழ். அது என்ன மந்திரத்தமிழ்? இயல், இசை, நாடகம் என்ற ஒரு முத்தமிழ் இருக்கிறது. அந்த முத்தமிழுக்குள்ளே இன்பத்தமிழ் இருக்கிறது, தேன் தமிழ் இருக்கிறது, ஆனந்த தமிழ் இருக்கிறது, பைந்தமிழ் இருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி பல தமிழ்கள் இருக்கின்ற பொழுது இது என்ன புதிதாக மந்திரத்தமிழ் என்ற ஒரு வினா நம் நெஞ்சத்திலே எழக்கூடும். பொதுவாக பல்லவர்களுடைய படையெடுப்பு காலத்திற்கு முன்னால் வரை நம்முடைய சைவ வைணவ ஆலயங்களில், சைவ ஆலயங்களில் தேவாரமும் திருவாசகமும் தான் அன்றைய காலத்திலே சிவாச்சாரியார்களால் பாடப்பட்டு வந்தது. அதுதான் சிவனுக்குரிய மந்திரமாக இருந்தது. வைணவ திருத்தலங்களிலே 4000 திவ்ய பிரபந்தம் பாடப்பட்டு வந்தது. ஆனால் பல்லவர்கள் இந்த தமிழ் மண்ணில் படையெடுத்து வென்ற பொழுது விஜயநகர பேரரசினுடைய ஆட்சி அமைப்பு வந்த பிறகு அவர்களுக்கு இங்கே தமிழ் தெரியாத காரணத்தினால் ஆலயங்களிலே இருந்த அந்த தமிழை வெளியேற்றிவிட்டு வடபுலத்திலே இருந்து வந்த பிராமணர்கள் மூலமாக இங்கே சமஸ்கிருதம் உள்ளே நுழைந்தது. பல்லவர் காலத்துக்கு முன்பு வரை நம்முடைய ஆலயங்களில் சொல்லப்படுகின்ற மந்திரமாக இருந்தது தமிழில் சொல்லப்பட்டும் தமிழில் அர்ச்சனை செய்யப்பட்டும் இருந்த மந்திரங்கள் எதுவென்றால் தேவாரமும் திருவாசகமும். அப்படியே வைணவ திருத்தலங்களுக்கு சென்றால் 4000 திவ்ய பிரபந்தம் ஓதப்பட்டு வந்தது. காலச்சூழல் மாறியது. அன்றைக்கு நம்முடைய ஆலயங்களுக்குள் வந்து நுழைந்த அந்த மொழியானது இன்று வரை முழுமையான ஆதிக்கத்திற்கு உள்ளாகிவிட்டது. இன்றைக்கு நம்முடைய ஆலயத்திலே இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்ற நிலையில் இருக்கிறது. இந்த மொழியை உருவாக்கியவன் சிவபெருமான். நம் தமிழ் மொழியை நம்முடைய வழிபாட்டு முறைகள் என்பது நம்முடைய பெருமானுக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் நமக்கு தெரிந்த மொழி அவனுக்கு தெரிந்த மொழி. அதனால் இன்னொரு மொழியை நாம் குறை சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை.
நான் என்னுடைய தந்தையோடுவோ என்னோட தாயோடுவோ என்னோடு உற்றாரோடோ உறவினரோடோ பேச வேண்டுமென்றால் எனக்கு தெரிந்த மொழியும் அவர்களுக்கு தெரிந்த மொழியோடு உரையாடினால்தான் அந்த கருத்து பரிமாற்றம் என்பதும் அது என்ன செயலுக்குரியது என்பதும் நமக்கு புரியும். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் வழிபடக்கூடிய பெருமானுக்கு அந்த பெருமானே உருவாக்கிய மொழிதான் இந்த தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியில் நாம் அவனோடு நேரடியாக பேசுகின்ற பொழுது நம்முடைய குறைகள் அனைத்தும் அவனை போய் சென்றடைந்து விடும். இன்றைக்கு இடையிலே இன்னொரு மொழி உருவாகி நம்முடைய மொழியினுடைய பெருமையையும் நம்முடைய மொழியினுடைய ஆற்றலும் இன்றைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டதினால்தான் இன்று சிவாலயங்களுக்குள் இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்ற நிலை வந்தது. இதற்கு காரணமாக இருந்தது பல்லவர் காலத்து படையெடுப்பும் விஜயநகர பேரரசினுடைய ஆதிக்க காலத்தில்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த மந்திரம் என்பதை நம்முடைய தொல்காப்பியம் முதலிலே அறிமுகப்படுத்துகிறது. தொல்காப்பியத்திலே ஒரு இலக்கணத்திற்காக, தமிழ் மொழிக்கு இலக்கணத்திற்காக உருவாக்கப்பட்ட நூல்தான் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்திலே மந்திரம் என்றால் என்ன என்பதற்குரிய விளக்கம் இருக்கிறது. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளர்ந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. இதுதான் தொல்காப்பியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. நிறைமொழி மாந்தர் என்றால் யார்? அதற்கு முதலிலே நாம் விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய தூதர்களாக இருக்கக்கூடியவர்கள், இறை அருளை பெற்றவர்கள் யாரோ அவர்கள்தான் நிறைமொழி மாந்தர்கள் என்று முதல் இலக்கண நூலாக இருக்கக்கூடிய தொல்காப்பியம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இது தொல்காப்பியத்தின் உள்ள சிறப்பு. அப்படியே நாம் திருக்குறளுக்குள் வந்தால் இந்த நிறைமொழி மாந்தரை பற்றி ஒரு குறிப்பு நமக்கு உள்ளது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். ஒருவன் இறையருளை பெற்றவன், நிறைவான அருளை இறைவனிடமிருந்து பெற்றிருக்கிறான் என்றால் அவன் வாயிலிருந்து எந்த அவச்சொல்லும் பழிச்சொல்லும் வெளியே வராது. அவர்கள்தான் நிறைமொழி மாந்தர்கள். அவர்களுடைய பெருமை எதுவென்றால், இந்த மண்ணை விட்டு அவர்கள் மறைந்து விட்டாலும், இந்த உடலானது மண்ணுக்குள் சென்று விட்டாலும், அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் என்றைக்கும் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். இன்றைக்கு திருவாசகத்தை எழுதிய மாணிக்க வாசகரை நாம் யாரும் பார்க்கவில்லை.
மூவர் தமிழாக இருக்கக்கூடிய தேவாரத்தை உருவாக்கிய திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரரை நாம் யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அவர்களுடைய மறைமொழியாக இருக்கக்கூடிய தேவாரமும் திருவாசகமும் இன்றைக்கும் நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அந்த நிறைமொழி மாந்தர்களுடைய பெருமை என்பது அவர்கள் இந்த மண்ணிற்கு கொடுத்த மந்திரங்களாக இருக்கக்கூடியவை. இந்த மண்ணில் இருக்கின்ற வரை அவர்களுடைய பெருமை என்பது இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும் என்று திருவள்ளுவர் நமக்கு சொல்கிறார். இதுதான் மந்திரம் என்பது. அதற்கு அடுத்த வரி மணிவாசகர் தமிழ். மணிவாசகர் தமிழ்னா என்ன? புதுசா ஒரு தமிழ். இயல் தமிழ் உண்டு, இசைத்தமிழ் உண்டு, நாடகத்தமிழ் உண்டு. அது என்ன மணிவாசகர் தமிழ்? மணிவாசகர் தமிழ் என்று சொன்னால் அது மாணிக்க வாசகர் காலத்திற்கு முன்பாக இருந்தாலும் சரி, மாணிக்க வாசகருடைய காலத்திற்கு பின்பாக இருந்தாலும் சரி, இன்று வரை திருவாசகத்திற்கு இணையான ஒரு நூலை யாரும் எழுதவில்லை. அந்த காரணத்தினால்தான் மணிவாசகர் தமிழ் என்று தனியாக திருவாசகத்தை நாம் அடையாளப்படுத்துவதற்கு காரணம், இனி வருங்காலங்கள் பல யுகங்கள் கடந்தாலும் அந்த திருவாசகத்துக்கு இணையான ஒரு நூலினை யாரும் கொடுத்துவிட முடியாது. காரணம், நம்முடைய மூவர் கொடுத்த தேவாரம் என்பது இறைவனுடைய புகழை, இறைவனுடைய பெருமைகளை சொல்வது தேவாரம். ஆனால் திருவாசகம் என்பது இறைவனே மாணிக்க வாசகர் மூலமாக அருளியதுதான் திருவாசகம். திருவாசகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும் எந்த மனிதர்களாலும் மாற்ற இயலாத ஒன்று. அதற்குள்ளே நாம் யாரும் கைவத்த முடியாது. காரணம், தேவாரத்திற்கு கூட தேவாரம் எழுதிய பிறகு பல பேர் அதற்கு உரை எழுதினார்கள். ஆனால் நீண்ட காலமாக திருவாசகத்துக்கு யாருமே விளக்க உரை எழுதவே இல்லை, பல நூறு ஆண்டு காலம். காரணம் என்னவென்றால், இறைவன் கொடுத்த அந்த வாசகத்திற்கு விளக்க உரை எழுதக்கூடிய அளவிற்கு எந்த மனிதனுக்கும் தகுதி இல்லை என்ற காரணத்தினால்தான் திருவாசகத்திற்கு நீண்ட காலம் யாரும் உரை எழுதவில்லை. பிற்காலத்திலேதான் திருவாசகத்திற்கு உரை கொடுக்கப்பட்டது. அதனால்தான் தமிழிலே மணிவாசகர் தமிழ் என்று நாம் அதை தனித்துவப்படுத்துகிறோம். உலகத்திலே எத்தனையோ சமய இலக்கியங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு வேத நூல்கள் இருக்கின்றன. அந்த வேத நூல்களை எல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து ஒரு தராசு, அந்த தராசிலே ஒரு பக்கத்திலே தராசு தட்டிலே எல்லா சமய நூல்களையும் கொண்டு வந்து வைத்து விடுவோம். அதற்கு இணையாக அடுத்த தட்டிலே திருவாசகம் என்ற ஒரு நூலை கூட வைக்க தேவையில்லை. திருவாசகத்திலே இருக்கக்கூடிய இரண்டாவது வரிக்கு இணையாக உலகத்திலே இதுவரை எந்த சமய இலக்கியமும் சொன்னது கிடையாது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற வரிக்கு இணையாக இன்று வரை manickavasagarக்கு முன்பும் சரி, manickavasagarக்கு பின்பும் சரி, இதுவரை அந்த அழுத்தமான வரிக்கு இணையாக ஒருவரும் இன்று வரை படைக்கவில்லை. அந்த படைக்காத காரணத்தினால்தான் திருவாசகத்தை நாம் என்ன சொல்றோம்னா திருவாசக தேன் என்று சொல்கிறோம். இப்ப நெய்யாக இருந்தாலும் சரி, தேனாக இருந்தாலும் சரி, தேன் என்பது தானும் கெடாது, தன்னை சார்ந்திருக்கக்கூடிய எந்த பொருள்களையும் கெடுக்காது. ஆக திருவாசகம் என்பது உங்களுடைய வாழ்விலே வீடு பேற்றை அடைவதற்கு வழிகாட்டக்கூடிய நூல் எதுவென்றால் அது திருவாசகம் ஒன்றுதான். தேவாரம் இறைவனை வழிபடுவதற்குரிய வழிமுறையை காட்டும். ஆனால் திருவாசகம் என்பது இந்த பிறவியிலிருந்து நாம் விடுபட்டு இறைவனுடைய திருவடிப்பேற்றை அடைய வேண்டும் என்றால் அதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரே ஒரு நூல் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு நூல் எதுவென்றால் திருவாசகம் ஒன்றுதான். நம்மை இறைவனுடைய திருவடியை கொண்டு சேர்க்கக்கூடிய நூல். நம்முடைய இல்லத்திலே இப்ப சைவர்களாக இருந்தாலும் சரி, வைணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற தெய்வங்களை வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இல்லத்திலும் நான் தமிழன் என்று ஒரு உரத்து சொல்வீர்களேயானால் உங்கள் இல்லத்திலே இருக்க வேண்டிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா, உலக பொதுமறை தந்த திருவள்ளுவன் தந்த திருக்குறள் முதல் நூல். நம் இல்லத்திலே இருக்க வேண்டிய முதல் நூல் எதுவென்றால் திருக்குறள். இரண்டாவது, நான் சைவன், என்னுடைய இல்லத்திலே வழிபாடுகள் எதுவும் இல்லை, நான் பூசை அறையிலே எந்த கடவுளும் இல்லை, அதற்கு பதில் நான் என்ன வைக்கலாம்னா திருவாசகம் என்ற ஒரு நூல் வீட்டில் இருந்தாலே உங்கள் வீட்டில் சிவபெருமான் இருக்கிறான் என்று ஒரு பொருள். வேற எதுவுமே தேவையில்லை. திருவாசகம் என்ற ஒரு நூல் உங்கள் பூஜை அறையில் இருந்தாலே உங்கள் இல்லத்திலே சிவபெருமான் இருக்கிறான் என்று ஒரு பொருள். மூன்றாவது ஒரு நூல் பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லப்படுகின்ற பெரிய புராணத்தை ஏன் வைக்க வேண்டும் என்றால் அது இறைவனை போற்றுவதற்காக அல்ல, அடியவர்களாக இருக்கக்கூடிய அடியவர்களுடைய பெருமையை கைலாயத்திலே இருக்கக்கூடிய சுந்தரரை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி இந்த மண்ணுலகிலே வாழ்ந்த அடியவர்களுடைய பெருமைகளை எல்லாம் திருத்தொண்ட தொகையின் மூலம் பாடி தன் பெருமையை மூவர் பாடினார்கள். சுந்தரர் அடியவர்களின் பெருமையை பாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மண் உலகிற்கு வந்து தேவாரம் நமக்கு தந்தார். எந்த சமயத்திலாவது ஒரு தொண்டனை, ஒரு அடியவனை இறைவன் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று எந்த ஒரு சமயத்தையும் நாம் அடையாளம் காட்ட முடியுமா என்றால், சைவத்திற்கு நிகராக எந்த ஒரு சமயமும் இன்று வரை உலகத்திலே இல்லை. இறைவனை போற்ற 1000 நூல்கள் இருக்கலாம். சாதாரண ஒரு அடியவனை போற்றுவதற்கு ஒரு நூல் படைத்திருக்கிறோம் என்றால் அது இந்த தமிழ் சமூகத்திற்கு மிக பெருமையான ஒரு விஷயம். வேறு எந்த சமயத்திலும் இல்லை. நம் சமயம்தான் அடியவர்களை உயர்த்தி பிடித்து அவர்களுக்கு திருவடி பேற்றினை கொடுத்த சமயம் நம்முடைய சமயம். மூன்றாவது ஒரு நூல் திருத்தொண்டர் புராணம். நான்காவது ஒரு நூல் நாம் வைக்கணும்னா, இந்த திருவாசகம் எனக்கு எளிதா புரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த திருவாசகத்தினுடைய எளிமை சாரமாக இருப்பது எதுனா, வள்ளல் பெருமான் அருளிய திருவருட்பாவை வைத்து கொண்டிருந்தாலே நமக்கு இந்த திருவாசகத்தினுடைய சாரம் என்பது திருவருட்பாவில் எளிமையாக நமக்கு புரியும். இந்த 4 நூல்கள் யார் வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் இயல்பாகவே அமைதி தவழும். வாழ்வியலுக்காக திருக்குறள், இறைவனை போற்றுவதற்கு திருவாசகம், அடியவர் பெருமையை பேசுவதற்கு திருத்தொண்டர் புராணம், மரணமிலா பெருவாழ்வை நாம் அடைய வேண்டுமென்றால் திருவருட்பாவை போற்ற வேண்டும். இதுதான் நமக்கு சைவம் காட்டுகின்ற நெறி. அதனால்தான் நாம் என்ன சொல்றோம், சைவத்திற்கு மேல் வேறு சமயம் இல்லை. எப்படி சிவபெருமானுக்கு இணையாக நாம் இன்னொருவரை வைக்க முடியாதோ, அப்படி இந்த சைவத்திற்கு இணையாக நாம் இன்னொரு சமயத்தை கொண்டு வந்து இங்கே வைக்க முடியாது. சிவபெருமான் எந்த அளவிற்கு உயர்ந்தவரோ அந்த அளவிற்கு இந்த சமயமும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டேதான் செல்கின்றது.